அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Guru thangarajan. A.J.S அப்பா ஜோதிட சூத்திரம் ஆத்மா ஜீவா சரீரா முறையில் அறுபத்தி நான்கு விதிகளை கொண்டு திருமண பொருத்தம் பார்க்கும் இது ஒரு முக்கியமான ஒரு பயிற்சி வகுப்பு. இந்த பயிற்சி வகுப்பின் மூலமாக திருமண பொருத்தம் பார்ப்பது எவ்வளவு பெரிய சவால் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பொதுவாக இன்னைக்கு காலகட்டத்தில் திருமண பொருத்தம் பார்க்கறது தான் இருக்கிறதுலே ரொம்ப சுலபமான வேலை அப்படின்னு ஜோதிடர்களும் மக்களும் நினைக்கிறாங்க. ஏன்னா ஜாதகத்தை பார்த்த உடனே இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம் பொருத்தம், இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம் பொருந்தாது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மக்களிடத்தில் இன்றைக்கி ஆப்பு மூலமாக, செல்போனில் வருது இல்லைங்களா, அந்த ஆப்பு மூலமாகவே தனக்குத்தானே ஆப்பு வைத்து கொள்ளக்கூடிய நிலையும் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். அதுபோல் ஜோதிடர்களும் நிறைய ஆப்புகளை வச்சுருக்காங்க. அந்த ஆப்புகளை வச்சும் மக்களுக்கு வர்றவங்களுக்கும் அந்த ஆப்பை கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து யார் மேலேயும் குற்றம் சொல்கிறதுக்கோ குறை சொல்கிறதுக்கோ நமக்கு நேரமும் இல்லை, காலமும் இல்லை, சொல்லவும் கூடாது. தலையெழுத்துன்னு சொல்கிறாங்களே அப்படி சொல்லிட்டு கூட போயிடலாம். ஆனால் ஜோதிடம் அப்படின்னு சொல்லக்கூடியது மக்களுக்கு நல்வழி காட்டுவதற்காக இறைவனால் கொடுக்கப்பட்ட மாபெரும் வரம். அந்த வரத்தை நாம் பெறுவதற்கு தவம் செய்திருக்க வேண்டும் அப்படின்னு கூட சொல்லலாம். எதையுமே சுலபமாக ஒருத்தருக்கு கிடைக்காது. அந்த அளவுக்கு அவங்க அதில் தவம் செஞ்சிருந்தாதான் அந்த பதவி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி. இன்றைக்கி உலர் உலகத்தில் பலரும் பலவிதமான மேன்மை அடையிறாங்க அப்படின்னா சுலபமாக அடைய முடியாது யாராலையுமே. அதற்கான தவத்தை அவர்கள் செய்திருந்தால், அதற்கான உழைப்பை அவர்கள் கொடுத்திருந்தால் அதற்கான பலனை அவர்கள் காலத்தில் அனுபவிப்பார்கள். இதுதான் காலம் நமக்கு சொல்லக்கூடிய பாடம். இப்போ இந்த ஜாதகம் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு பதினொன்று நாற்பத்தெட்டு பிஎம் பூரட்டாதி ரெண்டு. பெண்ணோட ஜாதகம் இருபத்தெட்டு வயசு முடிஞ்சு இருபத்தி ஒம்பது வயசு நடக்குது. ஆனால் கல்யாணத்துக்காக இவங்க பல வருடங்களாக முயற்சித்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருந்து ஏன் நடக்கலை அப்படிங்கிறதுக்கான சில சில காரணங்களை அப்பா ஜோதிட சூத்திர விதிகளின்படி நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் கவனமாக இதை பார்த்தால் தெரிந்து கொள்ளலாம். முதல் விதி, ஜன்ம நட்சத்திர அதிபதியை கொண்டு பலன் கூறும் முறை அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ஜன்ம நட்சத்திர அதிபதி யாருன்னா பூரட்டாதினா குரு பகவான் தான் ஜன்ம நட்சத்திர அதிபதி. அவர் சந்திரனுக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் சொல்லக்கூடிய வைநாசிக நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கிறார். இதுவே முதல் தடையாக இருக்கும்.
ஜன்ம நட்சத்திர அதிபதியால் ஏற்படக்கூடிய தடை. அவர் வாங்கி வந்த வரமா சாபமா அப்படிங்கிறத நீங்களே தீர்மானம் பண்ணிக்கங்க. ஆனால் குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஆட்சி பெற்று தன்னுடைய சொந்த வீட்டில் லக்னத்துக்கு மூணாம் இடத்துல உபஜயஸ்தானத்தில் தான் உட்கார்ந்துருக்கிறார். ஆனால் அந்த குரு பகவான் நின்ற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னாக்கா இவர் மூணில், அவர் நின்ற நட்சத்திராதிபதி கேது ஆறிலே. அப்போ திருமண பாவத்திற்கான தொடர்பை குரு பகவானால் கொடுக்க முடியலை. ஜன்ம நட்சத்திர அதிபதி மூன்றாம் பாவத்தையும் ஆறாம் பாவத்தையும் தொடர்பு கொண்டார். அவருக்கு லக்ன தொடர்போ இரண்டாம் பாவ தொடர்போ ஏழாம் பாவ தொடர்போ கிடைக்கல. அது போக அடுத்தது இருபத்தி ரெண்டாவது திரேகாணம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இந்த ராகு பகவான் உட்கார்ந்துருக்காரு. அறுபத்தி நாலாம் பாதம் அப்படின்னா மரணத்தை தரும்னு சொல்லுவாங்க. ஆனால் அறுபத்தி ஐந்தாவது பாதத்தில் இருப்பதால் மரணத்தை தரமாட்டார். ஒரு விதிவிலக்கோடு உட்கார்ந்துருக்கிறார். அதற்கு அடுத்ததாக மூணாவது நட்சத்திரம், அதாவது பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்திலே கேது பகவான் உட்கார்ந்திருக்கிறார். அவரும் திருமணத்திற்கான தடையை தான் செய்கிறார். இந்த மூணு கிரகம் நம்ம பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்ததாக புதன் பார்த்தீங்கன்னாக்கா சூரியனுடைய நட்சத்திரத்திலே அமர்ந்து, சூரியனும் சூரிய நட்சத்திரத்திலே அமர்ந்து வக்ரம் பெற்றிருக்கிறார் புதன். அஸ்தங்க கதி மற்றும் வக்ரம், அதாவது சூரியனுடைய நட்சத்திரத்திலே புதன் இருப்பதால் இந்த புதன் சூரியனுக்கு கட்டுப்பட்டவர் அப்படின்னு அர்த்தம். இரண்டாம் லக்னம் மூன்றாம் பாவத்தில் இருந்தாலும் நான்காம் பாவத்தில் இருக்கக்கூடிய சூரியன் சாரத்தில் இருக்கிறார். சூரியன் சுயசாரம் பெற்றுக்கொண்டார். ஒரு கிரகம் சுயசாரம் பெற்றுக்கொண்டால் அந்த வீட்டதிபதியான சனி பகவான் அவருக்குரிய பிரதிநிதியாக இருப்பார்னு சொல்லலாம். ஒரு தசாநாதனாக, புத்திநாதனாக, அந்தர்நாதனாக வரும்போது அந்த பலனை நம்ம அப்படி எடுக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்கும்போது செவ்வாய் இருக்கார். ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிறார். அஸ்தங்ககதி, ஆனாலும் எரிந்த கிரகம் இல்லை. செவ்வாய் உச்சம் பெற்ற செவ்வாய். உச்சம் பெற்ற செவ்வாய் பார்த்தீங்கன்னாக்கா சந்திரன் சாரம் ஏறி சந்திரன் குரு சாரம் ஏறினார். அப்போ சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர் வரலாம் அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. சந்திரன் நட்சத்திரத்தில் பிறந்தவராக இருந்தால் சந்திர திசை முடிந்து செவ்வாய் திசை முடிந்து ராகு திசை அவருக்கு நடப்பில் இருக்கும். சந்திரன் பத்து வருஷம், சரி ஒரு அஞ்சு வருஷம் அதில் வச்சுக்கிட்டோம்னா கூட சந்திரன் அஞ்சு வருஷம், செவ்வாய் ஏழு வருஷம், பன்னெண்டு வருஷம், ராகு அப்படின்னு சொல்லக்கூடியவர் பதினெட்டு வருஷம். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா முப்பது வருஷம் அதுக்குள்ளே வருது. அப்போ ராகு இங்கே தசாநாதனாக வருவார் அப்படின்னு இருக்குது. செவ்வாய் திசையிலே பிறந்து செவ்வாய் திசையில் பிறந்தார் அப்படின்னா செவ்வாய் சந்திரன் சாரம் ஏறி குரு சாரம் ஏறுறாரு. செவ்வாயினுடைய திசை அப்படின்னா அது ஏழு வருஷம். ஏழு வருஷத்தில் பாதி போணுச்சுனாக்கா மூணு வருஷம். ஒரு மூணு வருஷம் இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டோம்னா செவ்வாய் திசை ராகு திசை பதினெட்டு இருபத்தி ஒன்று முடிஞ்சிருச்சு. இப்போ இருபத்தி ரெண்டாவது வயசுக்கு பிற்பாடு குருவானவர் வந்துடுவார். குரு இந்த ஜாதகத்தில் ஏற்கனவே பார்த்தீங்கன்னாக்கா வைநாசிக நட்சத்திரத்தில் தான் இருக்கிறார். அப்போ திருமண காலத்தில் அது வர்றது அவ்வளோ சிறப்பாக இல்லை. அதனால் செவ்வாயை கொண்டு வர முடியாது. இப்படி ஒவ்வொரு கிரகமாக பார்க்கும்போது எல்லா கிரகமும் திருமணத்திற்கு தடை செய்யக்கூடிய இடத்துல இருக்குது. ஆனால் ராகு பகவான் அப்படிங்கிறவர் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா லக்னாதிபதி சுக்கிரன் ராகு சாரம் ஏறினார், லக்ன தொடர்பை ராகுவுக்கு தருகிறார். ராகு பகவான் செவ்வாய் சாரம் ஏறினார், இரண்டு ஏழாம் பாவாதிபதி. ராகு வந்தால் மட்டும்தான் லக்னம் மற்றும் இரண்டாம் பாவ ஏழாம் பாவ தொடர்பு கிடைக்கிறது. ராகு நட்சத்திரத்தில் பிறந்தவர் திருவாதிரை சுவாதி சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் வந்தால் இவருக்கு திருமணம் நடக்கும். அதே சமயத்தில் இந்த ராகுனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவரை கொண்டு வர்றதுல என்ன சிக்கல் இருக்குது அப்படின்னா, ராகு நட்சத்திரத்தில் பிறந்தவர் அந்த பையன் ராகு அப்படிங்கிறதுனால அந்த ராகு அந்த பையனுடைய ஜென்ம நட்சத்திரமாக இருக்கும். அவர் நீச்சசாரம் ஏறாமலோ நீச்சனோடு கூடாமலோ அதிவக்ரம் பெற்ற கிரகத்தின் சாரத்தில் ஏறாமலோ அஸ்தங்க கதியடைந்து எரிந்த கிரகத்தின் சாரத்தில் ஏறாமலோ நல்ல நிலையில் இருக்கணும். அந்த ராகு பகவான் ஆத்மா ஜீவா சரீரா அப்படிங்கிற முறையில் குருவை தொடர்பு கொள்ளணும். அந்த பையனுடைய ஜாதகத்தில் இந்த பொண்ணோட ஜென்ம நட்சத்திர அதிபதியான குரு பகவான் கெடாமல் இருந்து ஆத்மா ஜீவா சரீராவை பெற்றிருக்கணும். இப்படி பெற்றிருந்தால் அந்த ஜாதகத்தை இந்த ஜாதகத்திற்கு இணைக்கலாம். இதுபோல திருமண பொருத்த திறவுகோல் அப்படிங்கிறது ஒம்பது கிரகங்களிலே எந்த கிரகம் எந்த பூட்டை இந்த சாவி திறக்குமோ அந்த பூட்டை திறந்து திருமணத்தை செய்து வைக்கலாம். ராகுவை தவிர வேறு எந்த பூட்டும் இதில் திறக்கவில்லை. ராகு மட்டும்தான் திறக்கிறார். அவர் வந்தால் மட்டும்தான் லக்ன தொடர்பு இரண்டு ஏழாம் பாவ தொடர்பை தர முடிகிறது. ஆனாலும் அவர் இருபத்தி ரெண்டாம் திரைக்காணத்தில் இருப்பதால் இவர்கள் கணவன் மனைவியாக பிரியாமல் வாழ ராகு ஜென்ம நட்சத்திர அதிபதியாகி அவர் ஆத்மாவாக இருப்பதால் ஜீவா சரீராவை பெற்றிருக்கணும். அந்த ஜீவாவோ சரீராவோ குருவாக வரணும். அதுமாதிரி குருவினுடைய ஜீவா சரீராவாக ராகு இருக்கணும். இது பையனோட ஜாதகத்தில். இப்படி இருக்கக்கூடிய ஜாதகத்தை இதற்கு இணைக்கலாம். அந்த ஜாதகம் நம்ம கைக்கு கிடைக்கணும் இல்லையா? அதற்காக ஒரு பரிகாரம் செய்யலாம். அந்த பரிகாரம் இந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் ஜென்ம நட்சத்திராதிபதி குருவாக இருப்பதால் சந்திரன் குருவின் நட்சத்திரத்திலே பயணிக்கக்கூடிய காலத்திலே, அதாவது புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி நட்சத்திரத்திலே பயணிக்கும் பொழுது குருவினுடைய பார்வை கிடைத்தால் அந்த காலத்தில் செய்யக்கூடிய பரிகாரமானது நிச்சயமாக நற்பலனை தரும், சாபங்களை போக்கும். அந்த வகையில் இந்த ஜாதகத்திற்கு ராகு பகவான் இந்த ஜாதகத்தில் தசை நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய காரணத்தினால் குரு பகவான் இப்பொழுது மேசராசியில் இருப்பதால் மேசராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் விசாகம் நட்சத்திரத்திலே சந்திரன் வரும் பொழுது, சந்திரன் குருனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கும் பொழுது அந்த சந்திரனை குருவானவர் பார்ப்பார். அந்த காலத்திலே நவக்கிரக சாந்தி ஹோமம் செய்தால் சாப நிவர்த்தியாகி இவருக்கு திருமணம் கூடி நடக்கும். இதுபோல் அப்பா ஜோதிட சூத்திரத்தினுடைய விதிகளின்படி யார் கணவனாக அல்லது மனைவியாக வருவார் என்பதை நீங்கள் துல்லியமாக கண்டறிந்து பொருத்தம் சேர்த்து மணமக்களை நீடூழி வாழ வம்சம் தழைக்க செய்யுங்கள். நீங்கள் ஆன்லைன் வகுப்பிலே காலை, மாலை, இரவு ஆகிய மூன்று நிலைகளில் ஆன்லைன் வகுப்பு நடக்குது. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இருபத்தி எட்டு தொண்ணூற்றி நாலு அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது வாட்ஸ்அப் நம்பர். இந்த வாட்ஸ்அப் நம்பரிலே உலகத்தின் எந்த பகுதியில் இருந்தாலும் நீங்கள் ஆன்லைன் வகுப்பில் சேர்ந்து படிக்கலாம். அல்லது பொருத்தம் பார்க்க, ஜாதகம் பார்க்க நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். என்றும் நான் உங்களோடு இணைந்திருப்பேன். நீங்களும் என்னோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.